ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் ஆலய ஆவணி மாத திருவிழா மற்றும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜை விழாவில் முன்னூற்றி ஓரு பெண்கள் கலந்து கொண்டு உலக நன்மைக்காகவும் நல்ல மழை பெய்ய வேண்டியும் சிறப்பு கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். இந்த விளக்கு பூஜை விழாவில் இஸ்லாமிய இளைஞர்களும் விளக்கு பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்துக் கொடுத்தது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது. புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி அருகே உள்ள கல்லாலங்குடி கலிபுல்லா நகர் பகுதியில் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆவணி மாத திருவிழா மற்றும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு சிவசக்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேக பூஜைகள் கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைகளுடன் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிவசக்தி விநாயகர் கோவில் வளாகத்தில் திரண்ட அனைத்து பெண்களும் ஐந்து முக விளக்கை ஒவ்வொன்றாக ஏற்றி வேத மந்திரங்கள் கூற அதை சொல்லியவாறே திருவிளக்கு பூஜையில் ஈடுபட்டனர். இந்த திருவிளக்கு பூஜை மூலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம், குழந்தை பாக்கியம், வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்து வளமான வாழ்வு அமையும் என்பது ஐதீகத்தின்படியும் உலக நன்மைக்காகவும் நோய் நொடியின்றி மக்கள் வாழவும் நல்ல மழை பெய்து வேளாண்மை செழிக்கவும் வேண்டி இந்த திருவிளக்கு பூஜையில் முன்னூற்றி ஒன்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். மேலும் ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை காட்டி சிறப்பு சந்தனக்காப்பு வழிபாடும் நடத்தப்பட்டது. மேலும் இந்த திருவிளக்கு பூஜையில் இஸ்லாமிய இளைஞர்கள் விளக்கு பூஜைக்கு தேவையான பொருட்களை எடுத்துக் கொடுத்து தங்களை ஈடுபடுத்திக் கொண்டது மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்தது.
ஓம் கந்தனை வென்றாய் போற்றி, ஓம் கணிதனை பெற்றாய் போற்றி, ஓம் சங்கத்து தமிழே போற்றி, ஓம் சரவணன் தொழுவாய் போற்றி, ஓம் சர்வலோகேசா போற்றி, விநாயகா போற்றி. ஓம் ஸ்ரீ சிவசக்தி விநாயகா. மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கட்டும். இவர்களின் இல்லங்களிலே மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கட்டும். முகனே வருக, சிவானந்த முதலே வருக, அடியாரின் அகலே வருக, பழனிமலை அரசே வருக வருகவே, நாதா தருக, நலமெல்லாம் நன்மை தருக, உழை வேண்ட போதா தருக, மெய்ஞானம் புரியா தருக, கருணை பொறை தாரா தருக, கல்வி குணம் தரையே தருக. ஓம் அனுபூதிநாதனே போற்றி, ஓம் அன்பின் அண்ணா போற்றி, ஓம் ஆறுமுக அப்பா போற்றி, ஓம் இமையோர் இறைவா போற்றி, ஓம் இமய புகழோய் போற்றி. அந்த பொருளுக்கு சொந்தக்காரர், அந்த பொருளை அருளை செய்பவர் யார் அப்படின்னா திருமால், ஏழுமலையான், வெங்கடாஜலபதி. அவனை வணங்கினால் நமக்கு பொருள் கிடைக்கும். அப்ப பொருள் கிடைத்து அந்த பொருள் மூலமாக அருளை பெற நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித்து ஆறுமுகன் அண்ணா போற்றி, அனுமந்தன் தேவே போற்றி, ஆதியே அநாதி கழித்தவர்களுக்கும் எல்லாம் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நண்பர்கள் பேரும் மற்றும் பிற நலங்களும் நாடு பெருகி. ஓம் சுந்தர விநாயகா போற்றி. ஓம் சுக.